அனைவருக்கும் அன்பான இனிய வணக்கங்கள் பல. நிற்க. பங்குச்சந்தை விஷயங்களில் நாம் கணிச்ச விஷயங்கள், நாம் கணிச்சதில்லை, நான் எதையும் கணிக்கிறதில்லை, கணித்தவர்களுடைய விஷயங்களை நான் தமிழில் அழகாக மொழிபெயர்த்து என்னுடைய லாங்குவேஜில், என்னுடைய பாணியில் நான் உங்களோட பகிர்ந்துக்கிறேன். அந்த வகையில் நான் எடுத்த ஆராய்ச்சி கட்டுரைகள், நான் எடுத்துக்கொண்ட அறிஞர்களுடைய கருத்துக்கள் எல்லாம் சரியாக இருக்குது அப்படிங்கிறது தான் அதில் உண்மை. அந்த வகையில் அறிஞர் பெருமக்கள் மக்களுக்கு என்னுடைய சிரம்தாழ்ந்த வணக்கங்கள். இப்போ இந்த பிரெ வெனிசுலா மீது அமெரிக்கா எடுத்த இராணுவ நடவடிக்கை, அதை பற்றி ஒரு செய்தி படித்தேன். நான் இப்போது ட்ராவல் பண்ணிட்டு இருக்கேன். இருந்தாலும் இந்த செய்தியை உடனுக்குடன் எல்லோரோடையும் பகிர்ந்துக்கணுங்கிறதுக்காக இந்த வீடியோ போடுறேன். வெனிசுலா நாட்டின் மீது எடுத்த போருக்கு வந்து உலக மக்கள் எல்லாரும் என்ன நினைக்கிறோம்னா, வெனிசுலா நாட்டினுடைய எண்ணெய் வளத்தை வந்து அமெரிக்கா எடுத்துக்கொள்ள போகிறது, அதனால தான் இந்த நடவடிக்கை. ஏற்கனவே ஈராக்கில் செஞ்ச அதே பாணியில் இப்போ வெனிசுலாவுக்கு செஞ்சுட்டுருக்கு அப்படின்னு தான் எல்லா பெரும்பாலானவர்களுடைய கருத்தாக இருக்குது. ஆனால் ஒரு சில ஆராய்ச்சியாளர்கள் வேற மாதிரி இதை யோசிக்கிறார். அவன் என்ன சொல்கிறான்னா, வெனிசுலா நாட்டினுடைய கச்சா எண்ணெயினுடைய தரம் கொஞ்சம் குறைவான தரம் உடைய குறை தரம் குறைந்த கச்சா எண்ணெய் தான், அதில் சல்ஃபர் கண்டென்ட் அதிகமாக இருக்குது, அப்புறம் கடினத்தன்மை அதிகமாக இருக்குது, மென்மைத்தன்மை இல்லைங்கிறா, சாஃப்ட் ஸ்வீட் க்ரூட் ஆயில் அப்படின்னு சொல்கிறா. அது இல்லையா, அது வந்து ஹார்டாம், ஹார்டு க்ரூட் ஆயிலாம். அதனால் அதை சுத்தகரிப்பதற்கான எனர்ஜி வந்து ரொம்ப அதிகமாக தேவைப்படும் சுத்தகரிக்கிறதுக்கு. அதனால் energy investment and energy output, அந்த ப்ரொபோஷனல் ப்ரொபோஷனல் ரேஷியோ வந்து லாபகரமாக இருக்காது. அதனால் எண்ணெய் வளம்ங்கிறது வந்து அமெரிக்காவினுடைய முக்கியமான நோக்கம் இல்லை அப்படின்னு சொல்லி ஒரு அருமையான கட்டுரை வந்தது. அவ என்ன சொல்றான்னா, வெனிசுலாவுக்கு பக்கத்தில் இருக்கிற கயானான்னு ஒரு நாடு இருக்கு. மிக அதிகமான எண்ணெய் வளம் உள்ள நாடுல கயானாவும் ஒன்று. ஒரு நாளைக்கு ஆறு லட்சம் பேரல் அவளுடைய உற்பத்தி, ரொம்ப அதிக உற்பத்தி அது.
அந்த கச்சா எண்ணெய் வந்து சாஃப்ட் ஸ்வீட் க குரூட் ஆயிலாம், அதாவது மென்மைத்தன்மையுடைய உலகத்தரம் வாய்ந்த கச்சா எண்ணெயா. அந்த கச்சா எண்ணெய் எடுக்கக்கூடிய பகுதிகளை வெனிசுலா அதிபர் எங்க நாட்டுக்கு சொந்தமானது அந்த இடம் அப்படின்னு உரிமை கொண்டாடி அதற்கான தொல்லைகளை கொடுத்து வந்துட்டு இருந்தார். அந்த கயானா நாட்டில் கச்சா எண்ணெய் எடுக்கக்கூடிய அந்த விஷயங்கள்ல அமெரிக்கா நிறைய இன்வெஸ்ட் பண்ணியிருக்கு. அந்த க கச்சா எண்ணெய் எடுக்கிறதை தடுக்கிறார் வெனிசுலா அதிபர். ஸோ அப்போ அமெரிக்காவினுடைய வர்த்தகம் பாதிக்கப்படுறது, உலகத்துக்கு கச்சா எண்ணெயினுடைய சப்ளையும் பாதிக்கப்படுறது. கச்சா எண்ணெய் நுகர்வுல உலகத்தில் முதல் இடத்துல இருக்கிறது இன்றைய வரை அமெரிக்கா தான். பக்கத்து நாட்டிலேருந்து ஈஸியாக வாங்கிட்டு இருந்தது டிஸ்டர்ப் ஆகுது. இதை டிஸ்டர்ப் பண்ணுறது யாருன்னா வெனிசுலா அதிபர். அதனால வெனிசுலா அதிபரை கண்ட்ரோல் பண்ணிட்டா ஆட்டோமேட்டிக்காக கயானாவுடைய ப்ரொடக்ஷன் டிஸ்டர்ப் டிஸ்டர்பன்சஸ் இல்லாமல் வரும் அப்படிங்கிற காரணம் முதல் காரணம். இரண்டாவதாக இன்னொரு காரணம் சொல்கிறா, அது ரொம்ப ஆச்சரியப்படக்கூடிய வகையில் இருக்குது. எட்டாயிரம் டன் தங்கம் கையிருப்பு உள்ள தங்கச் சுரங்கங்கள் இருக்கான் வெனிசுலா நாட்டில். ஆக அந்த தங்கத்தை எடுக்கிறதுக்காகவும் இராணுவ நடவடிக்கை எடுத்திருக்கா. ஒரு கல்லில் ரெண்டு மாங்காய் அடிச்சுட்டார் அமெரிக்க அரசாங்கம் அப்படின்னு ஆராய்ச்சியாளர் சொல்கிறார். இந்த கோணத்தில் ஆராய்ச்சி பண்ணி பாருங்க, இந்த பிரெஞ்சு சாரி வெனிசுலா நாட்டின் மீது எடுத்த இராணுவ நடவடிக்கையினுடைய உள்ளர்த்தம் புரியும். வெறும் கச்சா எண்ணெய்க்காக மட்டும் எடுக்கலை அப்படின்னு சொல்லி அருமையான ஒரு கட்டுரை படித்தேன். அதனால தான் கச்சா எண்ணெயினுடைய விலை ஏற்ற இறக்கம்ங்கிறது எந்த பாதிப்பும் இல்லை. வெனிசுலா நாட்டின் மீது எடுத்த இராணுவ நடவடிக்கையின் காரணமாக கச்சா எண்ணெயின் மீதான விலை ஏற்றமோ விலை இறக்கமோ விலை வீழ்ச்சியோ விலை எழுச்சியோ எதுவுமே இல்லாமல் இருக்கிறது காரணம் அமெரிக்காவுடைய இராணுவ நடவடிக்கை வெனிசுலா நாட்டினுடைய கச்சா எண்ணெயை மையப்படுத்தி இல்லை அப்படிங்கிற விஷயத்தை ரொம்ப தெளிவாக மணி கண்ட்ரோல் வலைதளத்தில் நான் படித்த இந்த கட்டுரை. இந்த கட்டுரையை நான் உங்களோட பகிர்ந்துக்கிறதுல பெருமகிழ்ச்சி அடைகிறேன். வாசகர்கள் பயன்பெற்று இன்புற்று லாபம் பெற வேண்டுமாய் எல்லாம் வல்ல இறைவனை நான் பிரார்த்தனை செய்து கொள்கிறேன். நன்றி, வணக்கம், ஜெய்ஹிந்த்.